வாழ்க கலைஞர், வாழ்க பெரியார், வாழ்க அண்ணா, வாழ்க udhayanidhi stalin.
பதவியேற்கக்கூடிய நாடு. ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் தங்களுடைய தலைவர்களுடைய பெயரை சொல்லி பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஸ்ரீராம் என்று பாரதிய ஜனதா கட்சியும் தமிழ்நாட்டிலிருந்து நம்ம 40 பேர் அனுப்பிச்சிருந்தோம். அது தேர்தல் பிரச்சாரங்கள் நம்ம சொன்னதான். இந்த 40 பேரை அனுப்பியதுக்கு பதிலாக 40 எரும மாடு அனுப்பியிருக்கலாம்.
ரொம்ப பெருமையா இருக்கு.
40 எரும மாடு போனா கூட பாராளுமன்றத்தில் போய் மா அப்படின்னு கத்தி இருக்கோம். ஆனா இந்த 40 பேரும் போய் இன்னைக்கு பாராளுமன்றத்துல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா,
லாலே லாலே லாலா.
பாராளுமன்ற உறுப்பினர்கள் உறுதிமொழி எடுக்கும் பொழுது தங்களுடைய கொள்கைகளை தங்களுடைய தலைவர்களுடைய பெயரை சொல்லி உறுதிமொழி எடுக்கலாம். ஐயா பெரியாருடைய பெயரை சொல்லி உறுதிமொழி எடுக்காங்கன்னா பெரியாருக்குன்னு ஒரு அரசியல் வரலாறு இருக்கு. அதுல கருத்து முரண்கள் இருந்தாலும் பெரியாருக்குன்னு ஒரு அரசியல் வரலாறு இருக்கு. பெரியார் பெயரை சொல்லி உறுதிமொழி எடுக்கிறாங்க. நான் தெரியாம கேட்கிறேன், திமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள்.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும் திங்கிறியா?
என்னைய கேக்குறேன்?
ஏண்டா ஏய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லா இருக்க மாட்டா. வாங்க தங்கச்சிங்களா, அந்த வழக்கு பார்த்துட்டு வாங்க, அந்த பக்கம் வாங்க.
இந்த பாராளுமன்றத்துல ஒட்டுமொத்தமான உலகமும் பார்த்து கொண்டிருக்கும் போது எங்கள் சின்னவர் வாழ்க, இளைய ஜமீன்தார் வாழ்க, udhayanidhi stalin வாழ்க, எங்கள் வருங்காலம் வாழ்கன்னு நீங்க உறுதிமொழி எடுக்கிறீங்களே.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற?
உங்களுக்கு உண்மையிலே சோத்துல உப்பு போட்டு தான் சாப்பிடுறீங்களா அப்படின்னு இன்னைக்கு ட்விட்டர்ல 4 பேர் நாக்க புடுங்க மாதிரி கேட்கறாங்க. அந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா. எவ்வளவு டீப்பா போறாங்க.
வாழ்க udhayanidhi stalin.
வருங்காலம் எங்கள் udhayanidhi.
வாழ்க உதயா.
வளர்க தமிழ்நாட்டின் இளந்தலைவர் அண்ணன் udhayanidhi stalin அவர்கள்.
வருங்கால தமிழகம் udhayanidhi வாழ்க.
வாழ்க udhayanidhi.
வாழ்க இளம் தலைவர் udhayanidhi stalin.
வாழ்க எங்கள் எதிர்காலம் udhayanidhi stalin.
வாழ்க எங்களின் எதிர்காலம் சின்னவர்.
கலைஞர் அவர் பேரணவன், தளபதியின் தனையனவன், இளைஞர்களின் தலைவனவன், எழுச்சி மிக்க மனிதனவன், எழுச்சி மிக்க இளைஞனவன். udhayanidhi udhayanidhi.
வாழ்க தமிழ், வாழ்க கலைஞர், வாழ்க பெரியார், வாழ்க அண்ணா, வாழ்க முத்துவேல் கருணாநிதி stalin, வாழ்க udhayanidhi stalin.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
கொஞ்சம் காலை கொடுப்பா.
யோ காலை விடியா, யோ காலை விடியா.
ஐயா என்னப்பா நாத்தடிக்குது?
நானே சாணி மெரிச்சிட்டு எங்க தடவலான்னு பார்த்துருந்தா நீயே உன் பாறாங்கல் மண்டையில எடுத்து பூசிக்கிற.
வாழ்க udhayanidhi stalin.
ஐயோ, இத சொன்னது யாருன்னு கேட்டீங்கன்னா இன்னும் நீங்க அதிர்ச்சி ஆவீங்க.
DAYANIDHI MARAN அந்த கொடுமையை தான் தாங்க முடியல. ஐயா ஐயா நீங்க எவ்வளவு நாள் முன்னாடியே நீ நாடாளுமன்றத்துக்கு
ஐயா இன்னொரு 50 வருஷத்துக்கு எனக்கு ஒரு சீட்டு கொடுத்துருங்க அப்படின்றதுக்கான விண்ணப்பமாக இது பார்க்கப்படுது.
கரெக்ட் கரெக்ட். டேய் இங்கடா டேய், உன் வயசு என்ன, இவங்க வயசு என்ன? சேர்க்கை சேர்ற ஒரு நியாயம் வேணாமாடா? டேய் உன் பொண்டாட்டியில உன்னை எப்படா மதிக்கிறா? கைய ஒடிச்சு போடுவோம்டா.
இல்ல அவரு அரசியல்ல எவ்வளவு மூத்தவர், அதுவும் udhayanidhi ஸ்டாலினுக்கே மூத்தவர். வாழ்க udhayanidhi stalin சொல்றீங்கன்னா அப்ப அந்த அளவுக்கு நிலைமை முத்தி போச்சு அப்படின்னா எனக்கு தோணுது.
அதுவும் நாடாளுமன்றத்துல வாழ்க udhayanidhi stalin அப்படிங்கிற கோஷத்தை நம்ம என்னன்னு எடுத்துக்கிறதுன்னு தெரியல.
udhayanidhi அவருடைய மகன் வந்தால் நாங்கள் வாழ்க என்று தான் சொல்வோம். அதுதான் எங்களுடைய எண்ணம்.
நோ சூடு, நோ சொரணை, நோ பாதரிங்.
அரசியல் வந்துட்டா மானம் ரோஷம் இதெல்லாம் பார்க்க கூடாது.
அதுல சார் மக்கள் ஏதாவது
மக்கள்னா என்ன? மிஞ்சி மிஞ்சி பேர காரி துப்புவாங்களா? துப்புறா தொடச்சுக்குவேன்.
இன்னும் என்னென்ன கலைவரம் நடக்க போகுதுன்னு தெரியல. ஆக மொத்தம் உருப்படியா எந்த வேலையும் நாடாளுமன்றத்தில் நடக்காது அப்படிங்கிறது மட்டும் தெளிவா தெரியும்.
போய் ஃபர்ஸ்ட் நிறுத்தின உடனே சர்க்கரை கம்மியாக ஒரு டீ சாப்பிட்டேன் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில்.
எவ்வளோ?
10 ரூபான்னு நினைக்கிறேன்.
அடப்பாவீங்களா, அங்கேயே 10 ரூபா?
ஆமாம், 10 ரூபா 10 ரூபா. அப்புறம் வந்து பக்கத்தில் ஒரு சின்ன ஹோட்டல் இருந்துச்சு. 3 இட்லி, ஒரு வடை, ஒரு கெட்டி சட்னி சாப்பிட்டேன்.
அப்படி சொல்லினே யோசிக்கிறீங்க என்ன சொல்லலான்னு.
சந்தேகம் இருந்துச்சு. இந்த அரசியலமைப்பு சட்டம்னு ஒரு சின்ன புத்தகத்தை வச்சிருந்தாங்க பாருங்க, அதுல திமுக கொடி கலர் இருந்தப்பயே நான் சந்தேகப்பட்டேன்.
கருப்பு சிகப்பு.
எஸ், அப்பயே நான் சந்தேகப்பட்டேன்.
காங்கிரஸ்காரங்களுக்கு இது ஏதாவது வேணாம், அதுல ஒரு தேசிய கொடியை போடுங்க, இல்ல ஏதாவது மூலையில ஒரு இதுல எதனா ஒண்ணு காங்கிரஸ் ஏதாவது ஒண்ணு போட்டுக்கலாமாங்க.
அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க. நாங்க என்னென்னமோ பிளான் பண்ணி வந்தோம், இப்ப பாதியிலே போக வேண்டியதா இருக்கு.
இப்ப கலைஞர் வாழ்க ஒரு 50 வருஷம், stalin வாழ்க ஒரு 30 வருஷம், இப்ப அடுத்த 30 வருஷத்துக்கு udhayanidhi stalin வாழ்க. ஏன்னா 3 தலைமுறையா முட்டி தேய முட்டு கொடுக்குறீங்களே, நீங்க எல்லாம் உண்மையிலேயே மானமுள்ள தமிழர்கள் தானா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
வாழ்க udhayanidhi stalin.
வளர்க தமிழ்நாட்டின் இளந்தலைவர் அண்ணன் udhayanidhi stalin அவர்கள்.
வருங்கால தமிழகம் udhayanidhi வாழ்க.
திருவண்ணாமலையுடைய பாராளுமன்ற உறுப்பினர், கள்ளக்குறிச்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், ஆரணியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கலைஞர் வாழ்கவா, பெரியார் வாழ்கவா, அதுக்கப்புறம் வந்து முத்துவேல் கருணாநிதி stalin வாழ்கவா, சின்னவர் udhayanidhi stalin வாழ்கவா, கூடவே கூடுதலாக எங்களுடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு வாழ்கவா.
மாமன், மாமி, மகன், பேரன், பேத்தி இவர்களுக்கு பெண் கொடுத்தோர், பெண் எடுத்தோர், பிள்ளைக்கு பெண் கொடுத்த வேட்டகத்தார்.
ஏன் ஏவா வேலு வாழ்கன்னு சொல்லணும்னா, திமுகவுக்கு இப்ப ஸ்டாலினே ஏமா 2 இட்லியும் ஒரு வடையும் வாங்கிட்டு வான்னு சொன்னா கூட அந்த பணம் ஏவா வேலு தான் கொடுக்கணும். இது வரைக்கும் செந்தில் பாலாஜி கொடுத்துட்டு இருந்தாரு. இப்ப திமுகவுடைய பார்ட்டி ஃபண்டே ஏவா வேலு தான் இருக்கு. udhayanidhi stalin போடுற சட்டம் முதற்கொண்டும், ஏன் அது போடுற இது முதற்கொண்டு ஏவா வேலு கொடுக்குற பணத்தை தான் வாங்கப்படுது. ஏவா வேலு பேர் சொல்லலைன்னா அங்க அரசியல் பண்ண முடியாதுன்னு சொல்லி பிழைக்க தெரிந்த அந்த 3 எம்பிக்களும் ஏவா வேலு பேர் சொல்றாங்க.
தமிழ்நாட்டின் விடிவெள்ளி பாயிண்ட், உலக அரசியல் மாமேதை. வெரி குட். அது எப்பறம் என்ன பத்திர எல்லா விஷயத்தையும் மிக தெளிவா புரிஞ்சு வச்சிருக்க நீ. அட பேப்பர்ல போடுறானே.
வாழ்க udhayanidhi, வாழ்க நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு.
நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் வாழ்க தமிழ்.
என்ன பண்ற?
சுயமரியாதை பேசக்கூடிய ஒரு கட்சி, பகுத்தறிவு பேசக்கூடிய கட்சி, தன்மானம் குறித்து பேசக்கூடிய கட்சி, சமூக நீதி சமத்துவம் பேசக்கூடிய ஒரு கட்சியில 3 தலைமுறையாக ஒரே குடும்பத்துக்கு அடிமைப்பட்டு பாராளுமன்றம் வரை சென்று அவர்கள் முழக்கம் போடுறாங்க என்று ஒட்டுமொத்த இந்தியாவும் ஒட்டுமொத்த உலகமும் தமிழ்நாடை காரி துப்ப போகிறது.